திருச்சிற்றம்பலம். இந்த பதிவு அப்பர் சுவாமிகள் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள திருப்பழனம் என்ற திருத்தலத்தின் திருப்பதிகம் இது. இது வந்து திருக்குறுந்தொகை பாடல் வகையில் வருகின்றது. முப்பத்தி ஐந்தாவது திருப்பதிகத்தின் மூன்றாவது பாடல் இது. திருச்சிற்றம்பலம். வண்ணமாக முறுக்கிய வாசிகை திண்ணமாக திருச்சடை சேர்த்தியே பண்ணுமாகவே பாடும் பழனத்தான் எண்ணும் நீர் அவன் ஆயிரம் நாமமே அப்படின்னு பெருமான் வந்து அப்பர் பெருமான் வந்து நமக்கு வந்து உபதேசம் செய்கின்றார். என்ன செய்யணும் நம்ம அப்படிங்கிறத சொல்கிறாரு. எப்படியெல்லாம் வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாரு. என்ன செய்யணுமா, வண்ணமாகிய வண்ணமாக முறுக்கிய வாசிகை அப்படிங்கிறார். வாசிகைனா வந்து சிகை மாலை. அதாவது பெருமானுக்கு வந்து இந்த தலை மாலை விதவிதமான மாலைகள்லாம் அணிவிச்சு வழிபடுறோம் வழிபடணும் பெருமானை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பெருமானுக்கு சூட்டப்படும் மாலைகளில் ஒன்று தான் இந்த இந்த இண்டை மாலைன்னு கூட அதை சொல்லுவாங்க. முருகநாயனார் வரலாற்றை படிக்கும்போது நம்ம பார்க்கலாம். பல வகையான மலர்களை கொண்டு, பல வண்ண வண்ண மலர்களை கொண்டு பல வகையான மாலைகளை தொடுத்து பெருமானுக்கு பெருமானை வழிபாடு செய்வார், மலர் வழிபாடு செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அப்படி வந்து இந்த சிகை மாலையை வந்து குறிக்குது இந்த வாசிகை அப்படிங்கிறது. இது வந்து வண்ணமாக முறுக்கிய வண்ணம் பல வண்ண மலர்களை கொண்டு கட்டி அதை வட்டமாக முறுக்கியனா வட்டமாக அதை முறுக்கி கட்டி பெருமானுக்கு அந்த சிகை மாலையாக கொடுத்து அதை கொண்டு போய் திண்ணமாக மனதில் உறுதிப்பாட்டுடன் பெருமானை நம்பி வழிபட திண்ணமாக அவருடைய திருச்சடையில் சேர்க்கணுமா. திருச்சடை சேர்த்தியே பண்ணுமாகவே பாடும். அப்படி மலரை கொண்டு வழிபட்டுட்டு பண் பண்ணொன்றை இசை பாடணும் அப்படின்னு சொல்கிறாரு. பண்ணுமாகவே பாடும் அப்படிங்கிறாரு. பண்பொருந்த பாடி பெருமானை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் பெருமானை பாடி வழிபட வேண்டும் அப்படின்னா, பண்ணொன்ற இசைபாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்றி விண்கொடுக்கும் மணிகண்டன் மருவுமிடம் அப்படின்னு திருஞான சம்பந்த சுவாமிகள் பாடியிருப்பார். இப்போ பெருமான் வந்து பண்ணோட இசைப்பாடுனா பெருமானுக்கு மிகவும் பிடிக்கும். அப்படி பாடும்பொழுது பெருமான் வந்து நமக்கு அருளை வாரி வாரி வழங்குவார் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்போம். அப்படி பண்ணுமாகவே பாடும் அப்படின்னா பாடுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த பழனத்தானாய் பாடுங்கள். அதோட எண்ணும் நீர் அவன் ஆயிரம் நாமமே. பெருமானுக்கு வந்து ஆயிரம் திருநாமங்கள் இருக்கின்றன அப்படின்னு நம் ஆயிரம் பேர்மிக உடையார் அப்படின்லாம் பாடியிருப்பாங்க. அப்படி ஆயிரம் திருநாமங்கள் கொண்ட அந்த பெருமானை என்ன செய்யணும் அப்படின்னா, அவன் வந்து அந்த திருநாமத்தை எண்ணி எண்ணி ஓதி ஓதி வழிபடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. எண்ணுங்கள், இடைவிடாது நினைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பெருமானுடைய அந்த திருநாமத்தை ஓதி வழிபடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் பூவனூர் புனிதந்தன் திருநாமம் தான் நாவில் நூறு நூறாயிரம் நன்னினார் பாவமான பாரி பறையவே தேவர் கோவினும் செல்வர்களாவரே அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடியிருப்பார். இப்போ அந்த அந்த திருநாமத்தை நம்ம பாட பாட சொல்லிகிட்டே இருக்க இருக்க நமக்கு வந்து தேவர் கோவினும் நம்ம வந்து செல்வர்கள் ஆகலாம். பெருமானுடைய நம்மளுடைய பாவங்கள் வந்து பாரி பறையும் ப மறைந்து விடும். அதனால பெருமானுடைய அருளை நாம் பரிபூர்ணமாக பெறலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுதான் இங்கே பெருமான் வந்து இந்த திரு மூன்றாவது திருப்பாடலை நமக்கு உபதேசம் செய்கின்றார். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.